எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபேர்னஸ் க்ரீம் உபயோகிச்சா உண்டாகும் ஆபத்துக்கள் பற்றி தான் சொல்ல போகிறேன். ஃபேர்னஸ் க்ரீம் உபயோகிக்கிறனால நமக்கு என்னென்ன ஆபத்துகள் வருது, நம்ம ஸ்கின்னு எப்படி எஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிற மெசேஜ் சொல்கிறேன். தோலின் நிறமானது மெலனின் வகை மற்றும் அளவு தோல் நிறமியை வைத்து தீர்மானிக்கப்படுது. தோலின் நிறம் சுற்றுப்புற சூழலை விட மரபணு சார்ந்தே மாறுது. இந்த அழகு சம்பந்தப்பட்ட அனைத்து கிரீம்களும் சில பக்க விளைவுகளை ஏற்படுத்தி தோலை சேதப்படுத்துவதுடன் இயற்கையாக தோலின் நிறம் அதிகரிப்பதை தடுக்கும். சில அறிவியல் சம்பந்தப்பட்ட இதழ்கள் இதை நிரூபிச்சிருக்கு. இந்த கிரீம்கள் நிஜத்தில் அழகையோ நிறத்தையோ தருவது கிடையாது. இந்த கிரீம்கள் தோலை அதிக சூரிய ஒளியினால் ஏற்படும் சேதத்திலிருந்து பாதுகாத்து பராமரிக்குது. தோலை வெளுப்பாக்கக்கூடிய ரசாயனம் ஹைட்ரோகுவினோன் கொண்டுள்ளது என்றும் இவை தீங்கு விளைவிக்கக்கூடிய ரசாயனங்களை கொண்டுள்ளது என்றும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. நிறமூட்டும் கிரீம்களில் பிளீச் கலக்கப்படுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிரீம்களில் கலந்துள்ள பொருட்கள் என்னன்னு பார்த்தோம்னா ஹைட்ரோகுவினோன். இது தோலை வெண்மையாக்க பயன்படுத்தப்படுது. இது தோலிற்கு அதிக எரிச்சலை ஏற்படுத்தும். கோஜிக் அமிலம் இது ஒரு சதவீதத்திற்கும் குறைவாக சேர்க்கப்படுது. தோலில் மெலனின் உற்பத்தியை தடுக்கும் வைட்டமின் சி வகையை சார்ந்த குணம் கொண்டது. ரெட்டினோயிக் அமிலம் வைட்டமின் ஏ வகையை சார்ந்த தோலின் மேற்பரப்பு படலங்களை அகற்ற உதவும். இதன் மூலம் தோலின் அடர் நிற செல்கள் நீக்கப்படும். இது எப்படி செயல்படுதுன்னு பார்த்தோம்னா, இந்த செயல்பாட்டில் தோலின் கீழே உள்ள நிறமி செல்கள் மேலே வருது. பிளாக்பெரி, மல்பெரி, திராட்சை இவற்றின் சாறுகள் தோலை சற்றே கொஞ்சமாக வெண்மையாக்கும். ஸ்டிராய்டுகள், மெர்க்குரி உப்புகள், பிஸ்மத் ஒரு வகை உலோகம் அது, hydrogen peroxide, magnesium peroxide, vitamin B three, அமெரிக்க எஃப்டிஏ மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய அங்கீகரித்த புற ஊதா ஏ மற்றும் பி கலந்த கலவை இவை அனைத்தும் கிரீம்கள்ல இருக்கும். அனைத்து கிரீம்களிலும் இரண்டு முதல் நான்கு சதவிகிதம் ஹைட்ரோகுவினோன் இருக்கும். இதை தினமும் உபயோகிச்சோம்னாக்கா தோல் மிகவும் உணர்ச்சி மிக்கதாக மாறிடும். இந்த கிரீம்கள் மெலனின் உற்பத்தியை தடுக்குது. இந்த கிரீம்கள் உபயோகிக்காமல் நிறுத்தினால் தோல் பழைய நிறத்திற்கோ அல்லது இன்னும் அடர்ந்த நிறத்திற்கோ மாறிடும். மேலும் இந்த கிரீம்கள் முகத்தில் சமமாக பயன்படுத்துறது கிடையாது. இதனால சீரற்ற நிறத்துடன் புள்ளிகளுடன் காணப்படும். சில கிரீம்கள்ல பயன்படுத்தப்படும் சில பொருட்கள் தீவிரமான உடல் உபாதைகளை ஏற்படுத்தும். மெர்க்குரி நச்சுத்தன்மை, அதிக தாகம், வயிற்று வலி, ரத்தம் ரத்தம் தோய்ந்த வயிற்றுப்போக்கு, பெருங்குடல் அலர்ஜி, மலச்சிக்கல், நடுக்கம், இரத்த சோகை, தோல் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நாற்பது சதவீத கிரீம் உபயோகிச்சவங்க முகத்தில் முடி வலி, முகப்பரு, தோல் சுருக்கம், வெடிப்பு, அலர்ஜி போன்றவைகளால பாதிக்கப்படுறாங்க. இவை பெரும்பாலும் தோல் புற்றுநோய், சிறுநீரக பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன்.
ஃபேர்னஸ் க்ரீம் உபயோகிக்கிறனால என்னென்ன ஆபத்துக்கள் இருக்குதுன்னு. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you.